காணி சுவீகரிப்பு வர்த்தமானி அறிவித்தல் முன்னைய அரசின் முடிவு. வடக்கு கிழக்கு மக்களின் உணர்வுகளோடு நாங்கள் பயணிக்கின்றோம், அதனால் அவ்வர்த்தமானியை ரத்து செய்தோம். பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா. காணி சுவீகரிப்பு வர்த்தமானி அறிவிப்பு வந்தது அரசுக்கே ஆச்சரியமாக இருந்தது. குறிப்பாக உள்ளூராட்சி தேர்தலுக்கு முன்னதாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் வாக்கு வங்கியையும் இது சற்று பாதித்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த காணி சுவீகரிப்பு விடயம் மேலதிக பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் தடுக்கும் வகையில் வடக்கு கிழக்கில் உள்ள தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சரவையுடன் உடனடியாக உரையாடி குறித்த வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெறுவதற்கு நடவடிக்கைகளை எடுத்ததாக பிரதி வெளிவிவகார அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தேசம் நேற்றுக்கு மே இருபத்தி எட்டு அன்று தெரிவித்தார். வடக்கு கிழக்கு தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள் முயற்சியால் மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் காணி அமைச்சர் லால்காந்த் உட்பட்டவர்களுடன் கலந்துரையாடல் ஒன்றை தாங்கள் ஏற்பாடு செய்ததாக தேசம் நேற்றுக்கு தெரிவித்தார் பிரதி வெளிவிவகார அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா. இந்த கூட்டத்துக்கு வடக்கிலிருந்து ஏனைய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைத்து அவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டறிந்து வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெறுவது என்ற முடிவை தேசிய மக்கள் சக்தியின் வடக்கு கிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசுக்கு சிபாரிசு செய்து இந்த வர்த்தமானி அறிவித்தல் மீளப்பெறப்பட்டதாக தெரிவித்தார். இந்த வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெறுவதற்கான இன்னும் ஒரு அறிவித்தல் விரைவில் வெளியிடப்படும் எனவும் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தேசம் நேற்றுக்கு தெரிவித்தார்.
இந்த வர்த்தகமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டதை பாராளுமன்றத்தில் இருக்கின்ற எந்த ஒரு தமிழ் அரசியல்வாதியும் இவ்வாறான ஒரு தமிழருக்கு விரோதமான ஒரு வர்த்தகமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது என்று யாரும் அதனை பொது வழிக்கு கொண்டு வந்திருக்கவில்லை. இது முக்கியமான ஒரு விடயம். கஜேந்திரகுமாரனோ அல்லது ஸ்ரீதரனோ அல்லது மட்டக்களப்பில் இருந்து சாணக்கியனோ இவ்வாறான ஒரு கெசட் நோட்டிபிகேஷன் ஒன்று வெளியில வந்திருக்குது, இது தமிழருக்கு விரோதமானது என்று சொல்லி இதை மக்களுக்கு பகிரங்கப்படுத்த இல்லை. இந்த கெசட் நோட்டிபிகேஷன் இருபத்தி எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கெசட் நோட்டிபிகேஷனை ஊடகங்கள்ல முதலாவதாக கொண்டு வந்தது லோக தயாளன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஜேர்னலிஸ்ட். அந்த ஜேர்னலிஸ்ட் தான் இந்த காலை முரசு பத்திரிகையில இந்த இந்த விடயத்தை முதலாவது வெளியில கொண்டு வந்தவர். அவருக்கு நாங்கள் நன்றி சொல்லணும். ஏனென்று சொன்னால் அது வரைக்கும் இந்த விடயம் யாருக்குமே தெரியாத விதமாகத்தான் இருந்தது. இந்த காலை முரசு பத்திரிகையில் இந்த விடயம் வெளியில் வந்த பின்னர் உடனடியாக அதுக்கு ரியாக்ட் பண்ணினது சுமந்திரன் ஐயா. சரியோ பிழையோ, விருப்பமோ விருப்பம் இல்லையோ, சுமந்திரன் ஐயா வந்து பாராளுமன்றத்தில் இருந்த போதெல்லாம் இவ்வாறான ஒரு பிரச்சனைகள் வந்த பொழுது அவர் அதுக்கு முன்னிலையை முன்னின்று அந்த விடயங்களை முதல் எதிர்த்திருக்கிறார்.
அவர் அந்த விடயத்தை எடுத்தவுடன் அதன் பின்னர் அந்த விடயத்தை பலரும் எடுத்தார்கள். நானும் அது தொடர்பான ஆஹ் பதிவுகளை போட்டிருக்கிறேன். அந்த நேரம் தேர்தல் காலம் வந்த நேரம் கூட நான் இது தொடர்பான ஒரு சட்ட பதிவை நான் அந்த நேரம் போட்டேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி எட்டு அன்று வெளியிடப்பட்ட காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் வெளிவந்த இலங்கை அரசின் வர்த்தமானி அறிவிப்பில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு ஏக்கர் காணிகள் குறித்த உரிமை கோரப்படவில்லை என்றால் அவை அரசின் சொத்துக்களாக அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிவிப்பு நில நிர்ணய ஒழுங்குமுறை சட்டத்தின் பிரிவு நான்கின் கீழ் வெளியிடப்பட்டுள்ளது. காணி உரிமை கொண்டவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி எட்டுக்குள் தங்களின் உரிமைகளை உதவியாளர் நில நிர்ணய அதிகாரி சுவிந்தா எஸ் சிங்கப்பொடி அவர்களிடம் அறிவிக்க வேண்டும். இவ்வாறு உரிமை கோரப்படாத நிலங்கள் அரசின் சொத்துக்களாக அறிவிக்கப்படும். இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு கடிதம் எழுதி வர்த்தமானி எண் இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பதை உடனடியாக ரத்து செய்யுமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். மேலும் முள்ளிவாய்க்கால் உள்ளிட்ட பகுதிகளில் காணி உரிமை தொடர்பான தெளிவான விளக்கங்களை வழங்குமாறு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த் அவர்களிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். மேலும் இலங்கை தமிழர் தேசிய முன்னணியின் தலைவர் மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வடக்கு மாகாணத்தில் காணி கையகப்படுத்தல் தொடர்பான சமீபத்திய அரசாங்க நடவடிக்கையை கடுமையாக விமர்சித்திருந்தார். இந்த நிலங்களை பற்றிய உரிமை மூன்று மாதங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி எட்டு வரை உள்ளடங்கிய காலக்கெடுவில் நிரூபிக்க முடியாது என்றும் குறிப்பிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே எட்டு அன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் இந்த நடவடிக்கையை தமிழர்களை தாயகத்திலிருந்து வெளியேற்றுவதற்கான திட்டமிட்ட முயற்சி என குற்றம் சாட்டினார். இந்த நிலங்களை நிரூபிக்க முடியாத பலர் போரின் போது இடம்பெயர்ந்தவர்கள் மற்றும் வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் என்பதால் குறுகிய காலக்கெடு மற்றும் ஆவணங்களின் பற்றாக்குறை காரணமாக தங்கள் உரிமைகளை நிரூபிக்க முடியாது என கூறினார். பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் இந்த நில கையகப்படுத்தலை சட்டம் மற்றும் நிர்வாக நடவடிக்கைகள் மூலம் தமிழர்களை அழிக்கும் ஒரு கட்டமைப்பு இன அழிப்பு முயற்சி என விவரித்தார். அவர் இது சிங்கள பௌத்த குடியேற்றத்தை கூட்டுத்தொகையை செய்யும் ஒரு முயற்சி என்றும் இது வடக்கு மாகாணத்தை மட்டுமல்லாது கிழக்கு மாகாணத்தையும் எதிர்காலத்தில் பாதிக்கும் என எச்சரித்தார். ஆனால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போன்ற தமிழ் கட்சிகள் புலம்பெயர்ந்த தமிழர்களின் காணிகள் பற்றி கவலைப்படும் அளவுக்கு வடக்கில் உள்ள காணி இல்லாதவர்கள் விடயத்தில் ஏன் கவலைப்படுவதில்லை இனி கேட்டதுக்கு பதிலளித்த சட்டத்தரணி ஸ்டானிலஸ் டெலஸ்டின் மாகாண சபைக்கு சரியான முதலமைச்சர் தெரிவு செய்யப்பட்டால் அவர்களுக்கான காணியை மாகாண சபை அரசுக்கு சிபாரிசு செய்து பெற்றுக் கொடுக்கும் என தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில் கடந்த மாகாண சபையில் தமிழ் மக்களுக்காக எதனையும் செய்யாததற்காக முன்னாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவித்தார்.
நாங்கள் இப்ப இந்த வெளிநாடுகள்ல காணியை விட்டு போனவர்களுடைய பற்றி வலுவாக அக்கறைப்படுகின்றோம். தமிழ் கட்சிகள் வலுவாக அக்கறைப்படுகின்றது. ஆனால் இலங்கைக்குள்ள வடக்கு கிழக்குல காணி இல்லாத பெருந்தொகையான மக்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு காணிகளை பெற்றுக் கொடுக்கிறது சம்பந்தமாக எந்த கட்சியுமே அவ்வளவு தூரம் அலட்டி கொண்டதாக தெரியல. இப்ப நாங்கள் சொல்கிறோம் வடக்கு கிழக்கின்ற மக்கள் தொகை குறைஞ்சிட்டுது, யாழ்ப்பாணத்தின் மக்கள் தொகை கணிசமாக குறைஞ்சிட்டுது. யாழ்ப்பாணத்துல இருக்கிற பல்வேறு கட்டிடங்கள் கட்டப்படுகிறது, அங்க குடியிருக்க பத்து அறைகளோட கட்டிடம் கட்டப்படுது, அங்க குடியிருக்கிறதுக்கு ஒருவர் கூட இல்லை. அப்ப இப்படி வச்சு கொண்டிருக்க எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலான மக்கள் தமிழ் தமிழகத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் வரும் பொழுது காணி தேவை. இங்கு இருக்கின்ற கிளிநொச்சி வன்னி பிரதேசத்தில் இருக்கின்றவர்களுக்கே இருக்கிறதுக்கு காணி இல்லை. ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமை அவருக்கு ஒரு வீடு இருக்கிறது. ஒருவருக்கு வீடும் முகவரியும் இல்லை என்று சொன்னால் அவர் வங்கி கணக்கு துறக்க இயலாது. வங்கி கணக்கு துறக்க இல்லை என்றால் அவர் தொழில் முயற்சிகள் எதுவும் செய்ய இயலாது. இந்த வெளிநாடுகள்ல இருக்கிற வேலை காட்டுற அனுதாபத்தை ஏன் அங்க இருக்கிறவர்கள் மீது இந்த அரசியல் கட்சிகள் காட்டுறது இல்லை?
இந்த வடக்கு மாகாண சபை பதிமூன்றாவது திருத்தத்துக்கு அமைவாக கொண்டு வரப்பட்ட ஒரு கொண்டு வரப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த பதிமூன்றாவது மாகாண நிகழ்ச்சி நிரல்ல பதினெட்டாவது அங்கமாக சொல்லப்பட்டிருக்குது, காணி தொடர்பாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த வடக்கு மாகாண சபை ஒன்று வருமானால் அது சரியான நபரிடம் அந்த அந்த ஆட்சி போகுமானால் மாகாண சபையில் உள்ள காணிகளை காணி இல்லாத நபர்களுக்கு நாங்கள் வழங்க முடியும். அது தொடர்பான சிபாரிசை செய்ய முடியும். அவ்வாறு நாங்கள் சிபாரிசை செய்தால் ஜனாதிபதி வந்து அதனை வழங்கி வைக்க முடியும். இவ்வாறு நம்ம சட்டத்தில் நம்மளுக்கு சாதகமான பல விடயங்கள் உள்ளது. அதனை இந்த விக்னேஸ்வரன் ஐயா அதனை குழப்பி அடித்து எதைனையும் செய்யாமல் போய்விட்டார் என்ற கவலையும் கோபமும் எனக்கு பல நாட்களாக உள்ளது, பல வருடங்களாக உள்ளது. விக்னேஸ்வரன் ஐயா இந்த மக்களுக்கு செய்யாத செயலுக்காக, இந்த மக்களுடைய அரசியல் உரிமைகளை பெற்றுக் கொடுக்காத செயலுக்கு எதிராக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த மக்களிடம், வடபகுதி மக்களிடம் விக்னேஸ்வரன் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
இது தொடர்பாக பிரதமர் ஹரணி அமரசூரிய குறிப்பிடுகையில், அரசாங்கத்துடைய நோக்கமானது காணியை பறிப்பது அல்ல, மாறாக காணியை இல்லாதவர்களுக்கு வழங்குவது என்பதை சுட்டிக்காட்டினார். அதனால் தங்களுடைய காணி இன்னதென்று உறுதிப்படுத்துமாறு அறிவிக்க விடப்பட்டுள்ளது என கூறியிருந்தார். தேசிய மக்கள் சக்தி அரசு மக்கள் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டு அது எந்த மக்களுக்கு எதிராகவும் செயல்படாது என தெரிவித்த பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, காணி அமைச்சர் அடுத்த பாராளுமன்ற அமர்வில் மக்களுக்கு சாதகமான முடிவை எடுப்பார் என தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தி அரசின் முடிவு மக்களுக்கு பயனுள்ள முடிவாகவே இருக்கும் என்பதை அவர் கோடிட்டு காட்டினார். இதன்பின் இந்த வர்த்தமானி மீளப்பெறும் நோக்கில் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தலைமையில் மே இருபத்தி ஆறாம் தேதி நீதி போராட்டம் ஒன்று வெத்திலைக்கேணியில் இடம்பெற்றிருந்தது.
கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வர்த்தமானியிலே காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் கீழே பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி சம்பந்தமாக சில நடவடிக்கைகளை எடுத்துக்கிறோம். இந்த சட்டத்துக்கு கீழே ஒரு குறித்த பிரதேசத்தை அந்த வர்த்தமானில பிரசுரித்தால் அந்த பிரதேசத்தில் இருக்கிற ஆட்கள் அதில் ஏதாவது காணி தங்களுக்கு உரிமை இருக்குது என்று சொன்னால் அந்த உரித்தை அவர்கள் மூன்று மாத காலத்துக்குள்ள கிளைம் பண்ண வேணும். போய் அதை எங்களுக்கு இது உரிமை இருக்கிறதுன்னு சொல்ல வேணும். அதுக்கான ஆதாரங்களையும் கொடுக்க வேணும். இந்த பிரதேசத்தில் விசேஷமாக இது இன்றைக்கு வெற்றிலைக்கணியில் இந்த அமர்வு ரெண்டாம் தடவை நடக்குது. மருதங்கேணியில இருந்து அங்காள பக்கம் ஆலியவளை, கட்டக்காடு வரைக்கும் கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த பிரதேசங்கள், முல்லைத்தீவு மாவட்டம், மன்னார் மாவட்டம் எல்லாமே இந்த வர்த்தமானி பிரசுரத்துக்குள்ள வருது. அப்ப அதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு செய்யப்பட்ட சட்டம் இது. காணிகளுக்கு யார் யார் சொந்தக்காரர் என்று உறுதி மூலமாக தெரியாமல் இருந்த காலத்துல அதை நிர்ணயிக்கிறதுக்கு, அதை செட்டில் பண்றதுக்கு நான் இது கொண்டு வரப்பட்டது. ஆனா அதெல்லாம் செட்டில் பண்ணி முடிஞ்சுது. இப்ப தனியாருக்கு இந்த காணிகள் பல காலமாக சொந்தமாக இருந்திருக்கு. ஆனால் இடையில கொஞ்ச காலம் எல்லாருக்கும் தெரிஞ்சபடி நீண்ட இடம்பெயர்வுகள் நடந்திருக்கு. இடம்பெயர்வுல பலர் தங்களோட ஆவணங்களை இழந்திருக்கணும். அதே மாதிரி அவர்கள் சுனாமியால பாதிக்கப்பட்ட பிரதேசம், சுனாமியில தங்களோட உரித்துக்கள் உறுதிகளை இழந்திருக்கணும். ஆனபடினால இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு அசாதாரண சூழ்நிலை, இன்னும் சரியான நிலைமைக்கு வரையில மக்கள் மீள்குடியேறையில ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இந்தியாவில் அகதிகளாக வாழினோம். அப்படியான ஒரு சூழ்நிலையில காணி நிர்ணய சட்டத்தை அமுல்படுத்துவது என்பது ஒரு மிகவும் மோசமான ஒரு செயற்பாடு. அதற்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அதை அரசாங்கம் மீள் கைவாங்க வேணும் என்று கேட்டிருக்கிறோம். அப்படி செய்யாவிட்டால் அதுக்கான மக்கள் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். ஆனால் அதே நேரத்தில் இங்க வாழுகிற மக்கள் தங்களோட நிலங்களை இழந்து விடாமல், அது அரசு உடைமையாக்கப்படாமல் இருப்பதற்காக அவர்களுக்கு இந்த இலவச சட்ட உதவி நாங்கள் செய்கிறோம். இதில் நாங்கள் அவர்களோட காணிகள் சம்பந்தமான தரவுகளை பெற்றுக்கொண்டு அவர்கள்ட்ட இருக்கிற ஆவணம் தங்கள்கிட்ட உரித்த நிலைநாட்டுறதுக்கு போதுமானதா என்று ஆராய்ந்து அவர்களுக்கு நாங்கள் அறிவுரை சொல்லுவோம். அது போதாது என்று தெரிஞ்சால், இப்போ சில இடங்கள்ல வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு, சுனாமிக்கு பிறகு வீட்டு திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு, ஆனால் அவர்களுக்கு உறுதியளிடம் கொடுக்கப்படவில்லை. அப்படியான சூழ்நிலைகள்ல நாங்கள் போதாது என்று கருதினால் அதை நிறைவு செய்வதற்கு, பூர்த்தி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சட்ட ஆலோசனையும் கொடுத்து அதுக்கான மேலதிக நடவடிக்கைகளையும் நாங்கள் மேற்கொள்றதுக்கு தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு இருபதுக்கும் மேற்பட்ட சட்டத்தரணிகள் தாங்களாக முன் வந்து எந்தவித கட்டணம் இல்லாமல் இந்த சேவையை வழங்குகிறார்கள். அவர்களோட பதினைந்து சட்ட மாணவர்களும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த சட்ட மாணவர்களும் இங்கே வந்து இந்த அமர்வில் எங்களுக்கு உதவியாளர்களாக பணியாற்றுகிறார்கள். அவர்களுக்கும் இது ஒரு பயிற்சியாகவும் இருக்கும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த பிரதேசத்தில் நாங்கள் மக்களுக்கு அறிவித்து திரளாக மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை செய்து கொண்டிருக்கிறோம். மற்ற மற்ற பிரதேசங்களுக்கு நாங்கள் போவோம். விசேஷமாக முல்லைத்தீவுக்கும் மன்னாருக்கும் கிளிநொச்சிக்கும் நாங்கள் போய் இதே நடவடிக்கை எடுத்து கூடிய வரையில இங்கே இருக்கிற மக்களுக்காவது உடனடியாக இந்த இந்த காணிகள் அவர்களுக்குத்தான் உரித்து என்று இந்த இந்த சட்டத்துக்கு கீழே நாங்கள் எந்த சட்டம் பாவிக்கப்படக்கூடாதுன்னு சொல்றோமோ அந்த சட்டத்துக்கு கீழேயே அவர்கள் தங்களுடைய உரித்தை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு மாற்று நடவடிக்கையாகத்தான் இதை செய்கிறோம். ஆனால் எங்களுடைய பிரதானமான கோரிக்கை இந்த வர்த்தமானி மார்ச் இருபத்தெட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானி மீள் கைவாங்கப்பட வேண்டும். இது இந்த நேரத்தில் அமுல்படுத்துகிறதுக்கு பொருத்தமான ஒரு சட்டம் அல்ல.
இதில் சுமந்திரன் தலைமையில் இருபத்தைந்து சட்டத்தரணிகள் வெற்றிலைக்கேணியின் ட்ரம்போ மைதானத்தில் நூற்றுக்கணக்கான மக்களோடு ஆவணங்களை சீர் செய்யும் நோக்கில் இந்த குழு ஒன்று கூடியிருந்தது. இந்த நடவடிக்கையில் சட்டத்தரணி ஸ்டான்லெஸ் செலஸ்டினும் கலந்து கொண்டு மக்களுக்கான ஆலோசனைகளை வழங்கினார். இந்த விடயம் தொடர்பாக அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவிக்கையில், வடக்கு மக்களின் சொந்த காணிகளை உரித்துடன் வழங்கவே அரசு எண்ணி இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்தது. ஆனால் அது காணியை அபகரிக்கும் நோக்கமல்ல என்று அழுத்தம் திருத்தமாக தெரிவித்தார். இதை தவறாக புரிந்து கொண்டு அரசியல்வாதிகள் அனுரவின் தலைமையிலான அரசு காணியை அபகரிக்க திட்டமிட்டுள்ளது என மக்களை தவறான பாதையில் நடத்துகின்றனர் எனவும் அமைச்சர் கே டி லால்காந்த் தெரிவித்தார். இந்த அரசியல்வாதிகள் பொய் வேடமிட்டு திரிகின்றனர், இவர்களை நம்ப வேண்டாம் எனவும் அவர் மே இருபத்தி ஏழாம் தேதி ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். வடக்கு கிழக்கில் காணி பிரச்சினைகள் பூதாகரமாக உள்ளது, அதனையெல்லாம் ஒரே அறிவித்தலால் தீர்த்துவிட முடியாது என தெரிவிக்கும் வடக்கு கிழக்கு தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர்கள், நாங்கள் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்டிருப்பது மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கே அல்லாமல் அவர்களுக்கு ஒருபோது நெருக்கடி கொடுக்க மாட்டோம், அதனால் தான் நாங்கள் இந்த வர்த்தமானி அறிவிப்பை மீளப்பெற நடவடிக்கைக்கு வந்தோம் என உறுதிபட தெரிவித்தார் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா. பிரதி அமைச்சராக மட்டுமல்லாமல் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராகவும் செயற்பட்டு வந்த அருண் ஹேமச்சந்திரா அப்பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டதாக வந்த செய்தி தொடர்பில் தேசம் நேற்று வினவியது. அதற்கு பதிலளித்த பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, வெளிவிவகார பிரதி அமைச்சராக இருப்பதால் கூடுதலாக வெளிநாடுகளுக்கு பயணிக்க வேண்டியும் இருப்பதால் மாவட்டத்தின் வளர்ச்சியில் முக்கியத்துவம் பெறும் மற்ற மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவராக அந்த கூட்டங்களில் பங்கேற்க முடியாமல் இருப்பதாலும் வேலைப்பளுக்கள் காரணமாகவும் அப்பொறுப்பிலிருந்து தன்னை விடுவிக்க கேட்டதாக தெரிவித்தார். தற்போது அப்பொறுப்பு மட்டக்களப்பு மாவட்டத்தை நன்கு அறிந்த அமைச்சர் தோழர் ஹெந்தனித்தியிடம் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.